الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: كونوا عباد الله إخوانا، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே, முஃமின்களுக்கு மத்தியிலே ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கான சில காரியங்களை நீங்கள் தவிர்த்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியலிட்டு சொன்னார். எப்படி சில காரியங்களை தவிர்ந்திருத்து விட்டொழித்து வாழ வேண்டுமோ அதே போன்று ஒற்றுமையோடு இருப்பதற்காக சில காரியங்களை மேற்கொள்ளவும் வேண்டும். நபிமொழியின் இடையிடையில நபி அவர்கள் இந்த வாசகத்தை அடிக்கடி சொல்லியிருக்கிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, கூனு இபாதுல்லாஹி இஹ்வானா, அல்லாஹுடைய அடியார்களே, நீங்கள் சகோதரர்களாக ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒற்றுமை சமுதாயத்திலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் யாராக இருந்தாலும் முஸ்லிம்கள் மூமின்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் சகோதரத்துவ வாஞ்சையோடு சகோதர உணர்வோடு வாழ வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஒற்றுமையை பார்க்க முடியும் என்பதை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சின்ன வாசகத்திலே சொல்லியிருக்கிறார். ஒரு குடும்பத்திலே தந்தை இருக்கிறார், மகன்கள் இருக்கிறார்கள். தந்தையாக இருப்பவர் எல்லா நேரத்திலும் நான் தந்தை, நான் தான் உங்களை பெற்றெடுத்தேன், வளர்த்தேன், சம்பாதித்தேன், இந்த உலகத்தை காண்பித்துக் கொடுத்தேன், எனவே நான் சொல்கிற எந்த வார்த்தைக்கும் எந்த நேரத்திலும் நீங்கள் மீறி நடக்கக்கூடாது என்பன போன என்பன போன்ற கடுமையான கட்டளைகள் இருக்குமானால் அந்த குடும்பத்திலே தந்தைக்கும் மகன்களுக்கும் மத்தியிலே ஒற்றுமை நிலவுவது சிரமமாக இருக்கும். தந்தை மகனாக இருந்தாலும் கூட அவர்கள் எப்படி பழகிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சகோதர வாஞ்சையோடு நடந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே தந்தை சொல்வதை கேட்கிற மகன்கள் சில நேரமாவது நான் சொல்வதை என்னுடைய தந்தை கேட்க மாட்டாரா என்ற ஏங்குதலும் என்ற எண்ணமும் இருப்பது இயல்பாகவே. சமநிலையில் உள்ள இரண்டு சகோதரர்கள் எப்படி ஒருவருக்கொருவர் நாம் சொல்வதையும் அவர் கேட்க வேண்டும், அவர் சொல்வதையும் நாம் கேட்க வேண்டும் என்ற உணர்வு மேலிடுமோ, அதே போன்று குடும்பங்களுக்கு மத்தியிலேயும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு உதாரணத்திற்கு சொல்லப்பட்டது. இதே போன்றுதான் முதலாளியாக இருப்பவர்கள், தொழிலாளிகளாக இருப்பவர்கள் எல்லா நேரத்திலும் அடக்குமுறை செய்தல் என்று இருந்து கொண்டே இருந்தால் அங்கே ஒன்றுபட்ட கருத்தை பார்க்க முடியாது. பல நேரங்களிலே முதலாளிகளாக இருப்பவர்கள் சொல்வதை தொழிலாளிகள் கேட்கிற பட்சத்தில் சில நேரமாவது தொழிலாளிகள் என்னதான் சொல்கிறார்கள், அவர்களுடைய கருத்து நியாயமானதா என்பதை காது கொடுத்து கேட்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் பரஸ்பரம் இருவருக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்பட முடியும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்படி தந்தைக்கும் மகன்களுக்கு மத்தியிலே, முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் மத்தியிலே, அதே போன்று இன்ன பிற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் பின்பற்ற வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால் சகோதர வாஞ்சையோடு வாழ வேண்டும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நம்முடைய சக சகோதரனுக்கு ஒரு தீமை வருகிறது என்று சொன்னால் அந்த தீமையை களைவதிலே நாம் முனைப்போடு இருக்கிறோம். அவன் என்னுடைய சகோதரன், என் உடன் பிறந்தவன், என் உறவுக்காரன், அவனுக்கு ஒரு தீமை வந்துவிட்டது, நான் அதை நீக்குவதற்காக முயற்சிப்பேன், முயற்சி செய்கிறேன் என்று நாம் எப்படி ஈடுபடுகிறோமோ அதே போன்று பிற முஸ்லிமுக்கு, பிற மோமினுக்கு, அவன் நம்முடைய உடன்பிறவாத நிலையில் இருந்தாலும் கூட அவனையும் நம்முடைய சகோதரனாக பாவித்து அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களை துயரங்களை நீக்குகிற வேலைகளிலே நாம் ஈடுபட வேண்டும். இதையெல்லாம் உள்ளடக்கித்தான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஸ்லிம்களே, முஃமின்களே, உங்களுக்கு மத்தியில் ஒற்றுமை வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எப்படி குரோதம் கொள்ளாமல் இருக்க வேண்டுமோ, எப்படி நீங்கள் ஒட்டு கேட்காமல் இருக்க வேண்டுமோ, எப்படி சில குறிப்பிட்ட பாவங்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று நான் சொன்னேனோ அதே போன்று இப்போது சொல்கிறேன், கூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹுடைய அடியார்களே, நீங்கள் சகோதர வாஞ்சையோடு வாழுங்கள். அப்படி இருந்தால்தான் உங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை மிளிரும்.
என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குகிறார்கள். பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அருங்குணம் மனித சமுதாயத்திடத்திலே மிளிர வேண்டும் என்று போதித்திருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்தருள்வானா.